Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தின் கிழமை நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்தில் முந்நூற்றி தொண்ணூற்றி இரண்டு அந்த காலி பணியிடத்துக்கு ரெண்டுக்குமே சேர்த்து ஒன்றா தான் ப்ராக்டிக்கல் நடக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் சந்தேகம் எழும்புது. ஒருவேளை நம்ம வச்சாலும் அதுக்கு தயார் நிலையில் நம்ம இருக்கணும். அந்த செய்முறை தேர்வில் என்னென்ன டாஸ்க் கேட்பாங்க, முந்தைய ஆண்டு என்ன கேட்டாங்க, தற்போது என்ன கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது ரிலேட்டடான டாஸ்க்குகளை நம்ம பார்ப்போம். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தகவல் எல்லாம் உடனே வந்து சேரும். O A, watchman, night watchman, masalji, sweeper, gardener போன்ற பணியிடத்துக்கு வந்து ஒவ்வொரு மாதிரியான செய்முறைகள் வரும். அதை நம்ம தொகுத்து நான் கொடுக்குறேன். பார்ட் ஒன் வீடியோவாக நான் மேக் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். எந்தெந்த மாதிரி செய்முறை எப்படி பண்ணணும், எப்படி கையாளணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த ஆண்டு கொடுத்துருந்தாங்க தோரணம் கட்டுதல், பூ மாவிலை கொண்டு அலங்காரம் செய்தல். என்னப்பா அது வெத்தலையை கொடுக்கலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன தடவை வெத்தலை கொடுத்தாங்க. அதனால் நீங்கள் வெத்தலையை தெரிஞ்சுக்கங்க. இந்த ஆண்டு அது ரிலேட்டடான டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோரணம் கட்டுதல்லே பூ எப்படி கட்டுறது, மாவிலை கொண்டு எப்படி கோர்த்தல். பூ கட்டுறதை நீங்கள் மெயின் கான்செப்டாக பாருங்கள். ஏன்னா பூ கூட கட்டிடலாம். மாவிலைங்கிறது ஆயிரக்கணக்கான பேர் வருவீங்க, அவங்களுக்கு மாவிலை கொடுத்து அதை டாஸ்க்கு செய்ய சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். ஏன்னா நீங்கள் ஒரு ரியாலிட்டியாக யோசிங்க, என்ன சாத்தியமோ நடைமுறைக்கு அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து வந்து தென்னங்கீற்றுலேயும் கொடுத்து டாஸ்க்கு செய்ய சொன்னாங்க அப்படின்னா தென்னங்குருத்தில் தான் டாஸ்க்கு செய்ய முடியும். அந்த இளங்குருத்தை வச்சு வெட்டி கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும் இந்துக்களாக இருக்கட்டும் வீட்டுகளின் வாசல் வாசல்லையும் சரி தோரணமாக தொங்க விடுவீங்க. அது செய்கிறதுக்கு தென்னை ஓலை வேணும். அதுவும் கொஞ்சம் கஷ்டம்தான். கடந்த ஆண்டு கொடுத்த அதே மாதிரி தான் துணியை கொண்டு ஊசியால் பை தைத்தல். துணி ஒன்று கொடுப்பாங்க, ஒரு இரண்டு ஜான், ஒரு முழம்னு கூட சொல்லுங்கள், இரண்டு ஜான் அளவுக்கு துணி கொடுப்பாங்க. ஊசி கொடுத்துருவாங்க, த்ரெட்டு நூல் கண்டு கொடுத்துருவாங்க, கத்தியோ பிளேடோ கொடுத்துருவாங்க. அடுத்து சாக்கெட் ஹூக்கு, பட்டன், இது மூணு எல்லாத்தையும் அதில் அட்டாச் பண்ண சொல்லுவாங்க. நம்ம அதை செஞ்சு தரமாக அவங்களுக்கு எடுத்து காமிக்கணும். அவங்க சூப்பர்வைசர் யார் வந்திருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு பை போன்ற அமைப்பு, நம்ம கை சேப்பு இருக்குல்ல, சட்டை ஆண்கள் அணிவாங்கள்ல மேல் சட்டை, அதில் எப்படி லெஃப்ட் சைடு பாக்கெட் வருமோ அந்த சேஃபில் இது பண்ணி மெர்ஜ் பண்ணால் போதும். ஏன்னா அவங்க பாக்கெட் அது மாதிரி தான் செய்ய சொல்கிறாங்க. ஜாக்கெட் ஹூக்கும் வைக்கிற மாதிரி இருக்குது. நான் எப்படி சொல்கிறேன்னா, காக்கி சட்டையில் எப்படி ஃபுல்லாகவே கவர் ஆகும், மேலே ஒரு ஃப்ரண்ட்லேருந்து அப்படியே வந்து ஒரு மூடி மாதிரி வந்து கவர் ஆகும். காக்கி சட்டையை பொறுத்தளவு ஒரு டைமண்ட் ஷேப்பில் வந்து மூடும். அது மாதிரி நான் ப்ரெசன்ட் பண்ணேன் போன தடவை.
கடந்த ஆண்டு இதே டாஸ்க்கு தான் கொடுத்துருந்தாங்க. படங்களை பார்த்து புரிந்து கொண்டு எழுதுதல். போன தடவை கொடுத்தது என்னென்னா, வாகனங்கள் ப புகைப்படம் இருந்தது. ஒரு இருபது படங்கள் இருந்தது. வேனு, வண்டி, ஈச்சரு, பைசைக்கிளு, ட்ரைசைக்கிளு இது போன்று. அதே போல் ஃப்ரூட்ஸும் கொடுத்துருந்தாங்க பழங்களில். அப்புறம் வெஜிடபிள்ஸும் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா போன தடவை வெஜிடபிள்ஸ் கொடுத்துருந்தாங்க, ஃப்ரூட்ஸ் கொடுத்துருந்தாங்க. வெஜிடபிள்ஸு நான் செஞ்சேன் டாஸ்க்கு, அதனால் நான் டாஸ்க்காக அதை கொடுக்கல, அதை தெரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறதுனால விட்டேன். ஏன்னா போன தடவை கேட்ட டாஸ்க்கு அவங்க திரும்ப கொடுப்பாங்களா அப்படின்னா அது கேள்விக்குறி தானே. ஏன்னா போன தடவை டாஸ்க்கு எல்லாம் பார்த்துருப்பாங்க, யூடியூப்பு சேனலு சே நேர்லேயே பார்த்துருப்பாங்க. திரும்ப இந்த இந்த ஆண்டு கொடுத்தாங்கன்னா அதை சீக்கிரமாக செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் அது ரிலேட்டடான டாஸ்க்கில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களால் எழுபதுக்கு நாற்பத்தஞ்சு மதிப்பெண்ணுக்கு மேலே பெற வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா போன தடவை எழுபது எழுபதுக்கு நாற்பத்தஞ்சு மதிப்பெண்ணுக்கு மேலே எடுத்தவங்க தான் டாப்பில் இருந்தாங்க, டாப் லிஸ்ட்டு ரேங்கில் இருந்தாங்க. அதுபோல் நீங்களும் வருவீங்க. அதே போல் காய்கறி வெட்டுதல் ஒரு டாஸ்க்காகவே கொடுத்துருக்காங்க. காய்கறி எதுப்பா வெட்ட போகிறோம், நம்ம அலுவலக பணி தானே போகிறோம், எதுக்கு காய்கறி வெட்ட சொல்கிறாங்க அப்படின்னா, மசால்ஜின்னு ஒரு கேட்டகரி இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா சமைக்கிறது தான் வேலை. மசால்ஜிக்கு சமைக்கிறது, சர்வ் பண்ணுறது, அதிகாரிகளுக்கு பந்தி உணவு விருந்தோம்பல் செய்கிற மாதிரி பணிவிடை செய்யணும். அதான் மசால்ஜியோட வேலை. காய்கறி எப்படி வெட்டணும், மசால்ஜி மட்டும் தானே வெட்டணும், அங்கே உள்ளவங்க எல்லாருக்கும் ஏன் டாஸ்க்கு கொடுக்குறாங்க அங்கே வர எல்லா ஜாப்காரங்களுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஃப் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், அலுவலக உதவியாளர் இருக்கட்டும், எல்லாருக்கும் அதை வெட்ட கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவியாளர் தானே அவங்க. மசால்ஜிக்கு ஒரு உதவியாக இருக்கணும், அதே மாதிரி அலுவலகத்துக்கும் ஒரு உதவியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அது ஒரு டாஸ்க்காக மேக் பண்ணி போன தடவை கொடுத்தாங்க. நீங்களும் காய்கறியை வெட்ட கற்றுக்கங்க. பெண்கள் எப்போவுமே வெட்டிடுவாங்க, வேகமாக ஃபாஸ்ட்டாக வெட்டுற பெண்கள் இருக்காங்க. ஆண்களை சில பேர் குக்கிங்கும் முடிச்சிருப்பாங்க, சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க, கேட்ரிங்கும் முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் எளிதாக இருக்கும். மற்ற நபர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இரண்டு நபர்களும் நீங்கள் வந்து காய்கறி வெட்டுறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எப்படி வெட்டணும் எப்படிங்கிறத பார்த்துக்கங்க. அடுத்த டாஸ்க் என்னென்னா வாகனம் ஓட்டுதல். வாகனம் ஓட்டுதல் வந்து டிரைவர் ஜாப்புக்குன்னு சொல்லி தனியாக எடுத்திருப்பாங்க, அதுக்கு ஓட்ட சொல்லுவாங்க. அதனால் எல்லாருக்கும் கார் கொடுத்து ஓட்ட சொல்லுவாங்களா அப்படி இல்லை. நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் பணியில் சேர்ந்த பிறகு கூட உங்களுக்கு வாகனம் ஓட்ட கொடுக்கலாம். அதாவது டூ வீலர் கொடுக்கலாம், நீங்கள் லைசன்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்கலாம் அப்ளை பண்ணும்போது, ஃபோர் வீலர் கொடுத்துருக்கலாம், லைட் வெஹிக்கிள். அப்படிங்கும்போது சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் எந்த வாகனம் வேணாலும் ஓட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது லைசன்ஸ் கொடுத்தவங்க மட்டும்தான், அதுக்காக எல்லாரையும் ஓட்ட தெரியாதவனு ஓட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி சைக்கிளுங்கிறது கம்பல்சரி. சைக்கிள் ஓட்ட தெரியுமா அப்படிங்கிறத சில பேருக்கு கேட்டாங்க, ஃபார்மும் எழுதி வாங்கினாங்க சிவியில். அதனால் சைக்கிள் எப்படி ஓட்டுறது, சைக்கிளை வந்து பெடலில் தத்தி தான் ஓட்டணும். இப்போ சீட்டில் ஏறி உட்காந்து ஓட்டக்கூடாது. ஃப்ரண்டில் தத்தி தத்தி போயிட்டு பெடலில் ஒன் சைடாக தத்தி ஃப்ரண்டில் கால் தூக்கி போட்டு உட்காரணும். லேடிஸ் சைக்கிள்னால் இடையில கம்பி கிடையாது, அதே மாதிரி கம்பி வச்ச சைக்கிள் கொடுத்தாங்க மென்னுக்காக நான் சொல்கிறேன், காலை தூக்கி போடணும், பின்னால் காலை தூக்கி போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா அது ஒரு ரிமார்க் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா பின்னருக்கு ஏதோ ஒரு மூட்டையோ ஒரு பொருளோ இருக்குது அப்படின்னா நீங்கள் காலை தூக்கி போடுவோம், உங்கள் காலை இடிக்கும். அதனால் பெடலில் தத்தி ஃப்ரண்டில் தூக்கி போடுங்க. லேடிஸ் அவங்களுக்கு சைக்கிள் ஓட்ட சொன்னால் பிரச்சனை கிடையாது, கம்பி இல்லை, அதனால ஈஸியாக ஓட்டுவாங்க. அதனால் நான் தினமும் ஒரு அஞ்சு அஞ்சு டாஸ்க்கு, ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு டாஸ்க்காக நான் கொடுக்குறேன். நீங்கள் மறந்துடாமல் டெய்லியும் வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ அம்புட்டையும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது உங்கள் சேனலை நினச்சிக்கோங்க, இது தனிப்பட்ட ஒரு லாப நோக்கில் கிடையாது. நான் டெய்லியும் ஒரு அஞ்சு அஞ்சாக தொகுத்து கொடுப்போம். ஒரே மொத்தமாக நான் வீடியோ கன்வெர்ட் பண்ணி போட்டுருவேன். போ போட்டால் ரொம்ப லாங் டியூரேஷன் ஆகும், மக்கள் யாரும் பார்க்க மாட்டீங்க. அதனால் சரி அஞ்சு அஞ்சு டாஸ்க்காக கொடுத்தீங்கன்னா உங்கள் ஒரு வேலை டைமில், ஒரு ஃப்ரீ டைமில், ஒரு பிரேக் டைமு, இல்லை வீட்டில் இருக்கீங்க, வெளியில் வேலை எதுவும் பார்க்குறீங்க அப்படின்னா எடுத்து பார்க்கலாம்ல. அதனால் உங்களுக்கு டெய்லியும் ஒரு அஞ்சு அஞ்சு டாஸ்க்காக தரேன். அப்படி ப்ராக்டிக்கல் டேட்டு சீக்கிரமே விட்டாங்கன்னா நான் மொத்தமாக அப்லோடு பண்ணிடுறேன். நீங்கள் மொத்தமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தெரியாமல் இதை மட்டும் போயிடாதீங்க, கூர்ந்து கவனிங்க. என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் ஆனாலும் ஒன்றுக்கு ரெண்டு தடவை கூட ரிப்பீட்டடாக பாருங்கள், தப்பு இல்லை. தெரியாத விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பார்ட் டூ வீடியோ வரும், மறக்காமல் பாருங்கள். அதில் ஒரு அஞ்சு டாஸ்க் தரேன்.